என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காம எடுத்து வச்சிருங்க. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்றத இன்ட்ரோவோட லாஸ்ட்ல உங்களுக்கு ஷேர் பண்றேன். இன்னைக்கு இருக்கிற விலைவாசி உயர்வுல யாருமே கடன் வாங்காம குடும்பம் நடத்துறது அப்படின்றது எவ்வளோ பெரிய கஷ்டமான விஷயமா இருக்குது. இதுக்காக தான் நம்ம ஒவ்வொரு வீடியோஸ்லையும் சேமிப்பு எவ்வளோ முக்கியம், எது எதுக்கெல்லாம் சேமிக்கணும் அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். என்னென்ன காரணத்துக்கெல்லாம் கடன் வாங்குறோம் அப்படின்றதையும் பார்க்கலாம். எப்படி அந்த கடனை சீக்கிரமா அடைக்கிறோம் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு தான் கடன் வாங்கணும், இதுக்கெல்லாம் கடன் வாங்கக்கூடாது அப்படின்ற நிலைமையெல்லாம் மாறி போய் எதுக்கெடுத்தாலும் கடன் வாங்குற சூழ்நிலைக்கு வந்து தள்ளப்பட்டுறோம். குழந்தையோட கல்வியாக இருக்கட்டும், திருமண செலவு, தங்களோட தனிப்பட்ட செலவாக இருக்கட்டும், மருத்துவ செலவு அப்படின்னு சொல்லி எதுக்குனாலும் கடன் வாங்கிக்கிட்டே தான் இருக்கிறோம் இப்போ இருக்கிற சூழ்நிலையில். ஏன் நம்மளோட பிடிச்ச விஷயமான எல்லாருக்குமேவும் கனவாக இருக்கிற வீடு கட்டுறதுக்குமேவும் கொஞ்சம் பணம் சேர்த்துருப்போம், இல்லை சேர்க்காம கூட இருப்போம். கடன் வாங்கியாவது அந்த வீடை வாங்கணும் அப்படின்ற ஆசை நிறைய பேருக்கு இப்பெல்லாம் வந்துருச்சு. ஆசைப்படுறதெல்லாம் தப்பில்லை, அந்த ஆசையை நிறைவேற்றிக்கணும் அப்படின்றதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு கடன் வாங்குறோம். அதே ஆசையோட அந்த கடனை சீக்கிரமாக அடைச்சா தானே அந்த ஆசையை வந்து முழுசாக நம்மளால் அனுபவிக்க முடியும். அப்படி கடனை அடைக்கிறதுக்கு, அதுவும் நம்மளோட கடனை சீக்கிரமாக அடைக்கிறதுக்கு ஒரு அஞ்சு டிப்பை உங்கள் கூட இன்றைக்கி நான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் Gurusamy Ponnuக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
நம்ம பண்ணுற மொதல் தப்பு என்னன்னு தெரியுமா? வர்ற வருமானத்தை ஒரு கணக்கே இல்லாமல் செலவு பண்ணுறது. வருமானம் எவ்வளோ வருது, செலவு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், கடன் வந்து நம்மளுக்கு எவ்வளோ இருக்குது, யார் யாருக்கு வந்து அமௌண்ட் கொடுத்துருக்குறோம், இன்னும் எவ்வளோ கொடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி எந்த ஒரு புரிதலுமே இல்லாமல் போகிற போக்கில் போய்கிட்டே இருக்கிறோம். இதை கரெக்டாக அப்படின்னு நீங்களே சொல்லுங்கள் பார்க்கலாம். இதெல்லாம் நம்மளுக்கு தெரியும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி, ஆனால் பண்ணுவோம் ஒரு நாள் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போய்கிட்டே இருப்போம். என்னைக்கு இதை வந்து யோசிப்போம்னு தெரியுமா? திரும்பி இதே மாதிரியான ஒரு சூழ்நிலை, திரும்பி கடன் வாங்குற அந்த சுச்சுவேஷன் வரும்போது மட்டும்தான் நம்மளுக்கு தோணும், அன்னைக்கே நம்ம கணக்கு பார்த்துருந்துருக்கலாம்ல, அப்படி பார்த்துருந்தோம்னா மாதம் மாதம் கொஞ்சம் கொஞ்சம் பணம் எடுத்து வச்சிருந்தாலும் இன்னைக்கு இந்த கடன் வாங்குற சூழ்நிலைக்கு வந்து நம்ம தள்ளப்பட்டிருக்க மாட்டோம்ல அப்படின்னு அன்னைக்கு உங்களுக்கு தோணும். இதெல்லாம் கூட விடுங்க, இன்னமுமே சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட கடன் வாங்குற சூழ்நிலைக்கு வந்து நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். அது கடனே தெரியாமல் கடன் வாங்கிட்டு இருக்கிறவங்கெல்லாம் இருக்க தான் செய்கிறோம். இஎம்ஐ இஎம்ஐ அப்படின்னு சொல்லி இஎம்ஐ கூட நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படி தான் சொல்லணும். ஜீரோ காஸ்ட் இஎம்ஐ, எந்த ஒரு காசுமே கொடுக்காம அந்த பொருளை நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம், மாதம் மாதம் தானே கட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லி மாதம் மாதம் அந்த பொருளுக்கான கடனை தானே நீங்கள் கட்ட போகிறீங்க, ஏன் அதெல்லாம் நீங்கள் யோசிக்கவே மாட்டேங்கிங்க அப்படின்றது தான் புரியாத ஒரு புரிதாவே இருக்குது. என்னென்னலாம் பண்ணி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டு வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அது சின்னதாக இருக்கட்டும், நூறுரூபா ஒருத்தங்களுக்கு கொடுக்க வேண்டியது இருந்தாலும் அது வந்து கடன் தானே. சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் என்னென்னலாம் தப்பு பண்ணியிருக்கிறீங்க, எங்கெங்கெல்லாம் கடன் கொடுக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டு வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அந்த லிஸ்ட்டில் எது இம்பார்ட்டன்ட் அப்படின்றதையும் நோட் பண்ணுங்கள். அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த லிஸ்ட்டை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணும்போது தான் உங்களுக்கே தெரியும் எவ்வளோ கடன் நம்ம கொடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி. டோட்டலாக இருக்கிற மொத்த கடனையுமேவும் அதில் நீங்கள் நோட் பண்ணுங்கள். எதுக்காக நம்மளுக்கு வர்ற வருமானத்தையும் செலவையும் இருக்கிற கடனையும் நோட் பண்ணோம் அப்படின்னா அப்போ தானே ஒரு பிளான் அப்படின்ற ஒன்றை வந்து நம்ம பண்ண முடியும். பிளான் பண்ணோம் அப்படின்னா தானே அதுக்காக பணம் சேர்க்க வந்து நம்ம ஆரம்பிப்போம். கொடுக்கணும் அப்படின்ற எண்ணமே அப்போ தான் வர ஆரம்பிக்கும். எதுக்கு கொடுக்கணும், மாதம் மாதம் நான் வட்டியை மட்டும் கொடுத்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட சம்பளத்தில் ஒரு பார்ட் ஆஃப் மணியை வந்து அவங்களுக்கு சம்பளமாக நீங்கள் கொடுத்துட்ருக்குறீங்க. இதை யோசிக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னாலே உங்களோட கடனை வந்து சீக்கிரமாக நீங்கள் அடைச்சிருவீங்க. அடுத்ததாக ரெண்டாவது விஷயமா என்ன நோட் பண்ண போகிறோம் அப்படின்னா, எதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எது முக்கியம் அப்படின்றத வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். இதுக்கு என்ன ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நீங்கள் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னா என்னென்ன கடன்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறீங்க இல்லையா? அடுத்ததாக அந்த கடனை வந்து கேட்டகரி வைஸாக நீங்கள் பிரித்து எழுதணும். அதிகமாக வட்டி கொடுத்துட்ருக்கிற கடன் எது, கொஞ்சமாக வட்டி கொடுத்துட்ருக்கிற கடன் வந்து எது, இஎம்ஐ வந்து எது எதுக்கெல்லாம் பே பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களையுமேவும் டிவைட் பண்ணி எழுதணும். சீட்டு போட்டிருந்தீங்க அப்படின்னாலுமேவும் அந்த சீட்டில் நீங்கள் பணம் எடுத்துட்டீங்க அப்படின்னா அதுவும் உங்களோட கடன் தான். அப்படி எந்தெந்த விஷயம் உங்களுக்கு கடனாக இருக்குதோ அது அத்தனை விஷயங்களையுமேவும் ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து எழுதணும்.
இப்படி நீங்கள் ஃபஸ்ட்டு.
எழுதிட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இதுலேயே உங்களுக்கு வந்து பெரிய ப்ராப்ளம் வந்து குறைஞ்ச மாதிரி இருக்கும். எதை வச்சு நான் சொல்கிறேன் அப்படின்னா, அதிகமாக வட்டி எதுக்கு கொடுத்துட்ருக்கிறீங்களோ அது அப்போ தான் உங்களோட கண்ணில் வந்து அது பட ஆரம்பிக்கும். சீக்கிரமாக இந்த கடனை வந்து எப்படியாவது கொடுத்து முடிச்சிடணும் அப்படின்னு உங்களுக்கு தோண ஆரம்பிக்கும். இதுக்காகவா இவ்வளோ நாள் இவ்வளோ வட்டி கொடுத்துட்ருக்குறோம், இதை பணத்தெல்லாம் சேர்த்து வச்சுருந்தோம் அப்படின்னா என்றைக்கவும் அசலை வந்து நம்ம செட்டில் பண்ணியிருப்போமே, நம்மளோட வட்டி வந்து நிறையவே மிச்சமாயிருக்குமே அப்படின்ற அந்த புரிதல் வந்து உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் கிட்ட கடன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா ஒரு பர்டிகுலர் தேதியை வந்து நம்ம சொல்லிட்டு தான் ஒரு ஆறு மாதத்தில் கொடுத்துட்றேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நம்ம கடனை வந்து வாங்குவோம். ஆனால் அந்த குறிப்பிட்ட நாளுக்குள்ளே கொடுத்தோம் அப்படின்னா தானே நம்ம மேலே அவங்களுக்கு வந்து நம்பிக்கை வரும். திரும்பி என்னைக்காச்சும் ஒரு நாள் இதே மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது போய் கேட்டோம் அப்படின்னா தருவாங்க. இல்லை அப்படின்னா எப்போவுமே இவங்க வந்து இப்படி தான் பண்ணுவாங்க, இவங்க கிட்ட போய் கொடுத்த காசை நம்மளால் வாங்க முடியுமா, எப்படி நம்ம வந்து இவங்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு வந்து அவங்களுக்கு தோணிராதா? ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கட்டும், ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், பணம் வாங்கவே கூடாது. அப்படி வாங்கிட்டோம் அப்படின்னா நம்ம சொன்ன வாக்கை வந்து காப்பாற்றணும், நம்ம மேலே வச்சிருந்த நம்பிக்கையை நம்ம காப்பாற்றணும் அப்படின்னா மட்டும்தான் நம்ம மேலே இருக்கிற மதிப்பும் மரியாதையும் என்றைக்குமேவும் அவங்கக்கிட்ட நிரந்தரமாக இருக்கும். இதுக்காக ரெண்டு வே ஆஃப் மெத்தட் வந்து இருக்குது. ஒன்று அவலாஞ்சி மெத்தட். அவலாஞ்சி மெத்தடை பொறுத்த வரைக்குமேவும் சின்ன சின்னதாகவும் நம்மளோட கடனை அடைச்சிக்கிட்டே போய் கடைசியில் பெரிய கடனை அடைக்கிறது. அவலாஞ்சி மெத்தடை பொறுத்த வரைக்குமேவும் பெரிய கடன் இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகமாக கொடுப்போம் இல்லையா, அதுலேருந்து சின்னதை நோக்கி வர்றது. ரெண்டுக்குமான வீடியோஸ் வந்து நம்ம ஆல்ரெடி கொடுத்துருக்குறோம். திரும்பவும் வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அந்த வீடியோ எங்கே இருக்கும் அப்படின்னா moneymanagement அப்படின்ற பிளேலிஸ்ட்டில் இருக்கும், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா நம்மளோட வருமானத்தை விட அதிகமாக வந்து சம்பாதிக்க ஆரம்பிக்கணும். இப்போது நம்ம ஒரு ஒர்க்குக்கு போய்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா நைன் டு சிக்ஸ் அப்படின்ற ஜாப் தான் அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக இருக்கிற அந்த ஃபோர் ஹவர்ஸில் வீட்டில் இருந்து சின்னதாக ஏதாவது ஒர்க் பண்ண முடியும் அப்படின்னா அந்த மாதிரியான ஒர்க்கை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணலாம். இல்லை ஒருத்தவங்க தான் ஃபேமிலியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இன்னொருத்தவங்க வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்படி ஒர்க் பண்ண ஆரம்பிக்கும் போது எக்ஸ்ட்ராவாக வர்ற அந்த பணத்தை வந்து எதுக்காகவும் யூஸ் பண்ணாமல் இந்த கடனை அடைக்கிறதுக்காக தான் நம்ம ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த அதுக்காக மட்டுமே நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாகவே நம்மளோட கடனை வந்து அடைச்சி முடிச்சிடலாம்.
இப்போ இருக்கிற இந்த சூழ்நிலை.
சூழ்நிலையில் வீட்டிலேருந்து ஏகப்பட்ட விஷயங்களை நம்மளால் பண்ண முடியும். அதுக்காக நான் வந்து ஒரு வீடியோ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். எங்கெங்கே யார்கிட்ட என்னென்ன விஷயங்களை நம்மளால் கற்றுக்க முடியும், எதெல்லாம் இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அதுக்கான வீடியோ நாளைக்கு வந்து நான் உங்களுக்காக போஸ்ட் பண்ணுறேன். அதில் உங்களுக்கு என்ன சூட் ஆகுமோ அதை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு டெய்லி வீட்டிலேருந்து உங்களால் முடிஞ்ச ஏர்னிங்ஸை நீங்கள் வந்து பண்ண ஆரம்பிங்க. நம்மளோட இருக்கிற பணத்தை மேனேஜ் பண்ணுறது அப்படின்றது ஒரு விதமாக இருந்துச்சு அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக சம்பாதிக்கிறது அப்படின்றது இன்னொரு வே ஆஃப் மெத்தடு. இப்போ இருக்கிற சூழ்நிலையில் நம்மளுக்கு ரெண்டுமேவும் ரொம்ப முக்கியமான விஷயம். எக்ஸ்ட்ரா இன்கம் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணும்போதே உங்களுக்கு வந்து என்ன விஷயத்தில் ரொம்ப ஆர்வம் வந்து இருக்குது அப்படின்றத பொறுத்து தான் நீங்கள் அந்த விஷயத்தை வந்து செலக்ட் பண்ணணும். அப்படி செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா மட்டும்தான் அதில் முழு ஈடுபாடோடு நீங்கள் ஒர்க்கும் பண்ணுவீங்க. அதே நேரத்தில் சம்பாதிக்கணும் அப்படின்ற ஆர்வமும் எண்ணமும் உங்களுக்கு வந்து கூடிக்கிட்டே போகும். ஃபோர்த்து விஷயம் என்ன அப்படின்னா செலவுகளை வந்து குறைக்கணும். என்னென்ன செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு தெரிஞ்சாதானே செலவுகளை வந்து குறைக்க முடியும். அதுக்கு ஃபஸ்ட்டாக டே டு டே வந்து உங்களோட செலவுகளை வந்து நோட் பண்ண ஆரம்பிக்கணும். அப்போ தான் உங்களோட தேவை தேவையில்லாத செலவு அப்படின்னு உங்களால் பிரித்து பார்க்க முடியும். இப்படி பிரித்து பார்த்து செலவு பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னாலே அதிலிருந்தேவும் உங்களோட கடனை வந்து சீக்கிரமாக உங்களால் அடைச்சிட முடியும். நேற்று கூட நம்ம வந்து ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தோம், மிடில் கிளாஸ் ட்ராப் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீடியோ வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நம்ம மிடில் கிளாஸாக இருக்கிற நம்ம எல்லாருமேவும் என்னென்ன தவறுகளை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்றத சுட்டி காட்டுற விதமாக தான் நான் அந்த வீடியோ வந்து உங்களுக்காக ஷேர் பண்ணியிருந்தேன். இது தேவையில்லை அப்படின்னு நம்மளுக்கு தெரியும், இருந்தாலும் மற்றவங்களுக்காக செலவு பண்ணுறோம் இல்லையா, அப்படி பண்ணுற சில செலவுகளை நீங்கள் குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னாலே, எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா மாதம் மாதம் வந்து ட்ரெஸ் வாங்கிக்கிறது, அந்த தேவை இருக்குது, கண்டிப்பாக எனக்கு வந்து மாதம் மாதம் ட்ரெஸ் வாங்கி தான் ஆகணும், நான் அந்த அளவுக்கு சம்பாதிக்கிறேன் அப்படின்னா ஓகே. அதெல்லாம் விட்டுட்டு இப்போது சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் வந்து என்னென்ன பண்ணுறாங்க, இதெல்லாம் இப்போ நியூ ட்ரெண்ட் அப்படின்னு சொல்கிறதுக்காக நம்ம வாங்குறதுல தப்பு தானே. அடிக்கடி ட்ராவல் பண்ணுறது, புதுசாக வந்து ஒரு மாடல் மொபைல் ஃபோன் வந்துருச்சு அப்படின்னா இப்போ இருக்கிற என்னோட மொபைல் ஃபோனை வந்து நான் சேஞ்ச் பண்ணிடணும் அப்படின்னு வந்து நீங்கள் நினைக்கிறது அப்டேட்டில் இருக்கலாம், அது தப்பு கிடையாது. ஆனால் நம்மளோட இன்கமில் என்ன பண்ண முடியும், கடன் வாங்கி அப்படி ஒரு செலவை நம்ம பண்ணணுமா அப்படின்னு எல்லா விஷயங்களையும் நீங்கள் யோசிக்கணும். கடன் வாங்கி செலவு பண்ணணுமா அப்படின்றதையும் தாண்டி கடனில் இருக்கும்போது இந்த செலவு நம்மளுக்கு தேவையா அப்படின்றதையும் யோசிக்கணும்ல. அடுத்து லாஸ்ட் அண்ட் பெஸ்ட் மெத்தட் அப்படின்னு கூட சொல்லலாம். நிறையா விஷயத்தில் நீங்கள் வந்து ப்ரெஷராக இருக்கிறீங்க, நிறையா கடன் வாங்கிட்டு கட்ட முடியாமல் திணறிட்டு இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எல்லா கடனையும் சேர்த்து டோட்டலாக எவ்வளோ அமௌண்ட் வேணுமோ அதை மொத்தமாக வந்து ஒரே கடனாக மாற்றுறதுக்கு ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிங்க. இப்போது எனக்கு கூட நான் வந்து லாஸ்ட் இயர் சொல்லியிருந்தேன், எனக்கு வந்து கிரெடிட் லோனை கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணியே ஆகணும். ஆனால் நான் வந்து கிரெடிட் கார்டில் கட்டிக்கிட்டே இருந்தேன் அப்படின்னா என்னைக்கு அதுக்கான அமௌண்ட்டை வந்து நான் கட்டி முடிப்பேன் அப்படின்றது எனக்கு தெரியாத ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னு வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். அதுக்கு நான் வந்து என்ன யோசித்தேன் அப்படின்னா, ஃபைவ் லேக்குக்கு வந்து சீட்டு போடுவோம். சீட்டு போட்டு அதில் வர்ற அமௌண்ட்டை எடுத்து அப்படியே அந்த கிரெடிட் லோனை வந்து கட்டி க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த பிரச்சனை அப்பயே முடிஞ்சிடும். சீட்டுக்கும் நான் வந்து இருபது மாதம் தான் கட்ட வேண்டியது இருக்கும். இருபது மாதத்தில் நான் வந்து கட்ட வேண்டிய பணத்தையும் கட்டி முடிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லி அதே மாதிரியே மே மாதம் வந்து நான் டோட்டலாக அந்த ஃபைவ் லேக்குக்கான கடனையும் கட்டி முடிச்சிட்டேன். எல்லா லோனுக்குமேவும் கொஞ்சம் கொஞ்சமாகவும் நம்ம வந்து பணத்தை கொடுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா மாதம் பிறந்தவனையும் இதுக்காகவே நம்ம பல்காக அமௌண்ட் எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். Personal loan, vehicle loan, home loan, அப்புறம் இஎம்ஐ, அப்புறம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கு கொடுக்க வேண்டியது இப்படின்னு சொல்லி நிறைய லிஸ்ட்டு வந்து நீங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஒரு விதமான குழப்பத்துலையும் ஸ்ட்ரெஸ்லையும் தான் நீங்கள் வந்து தள்ளப்படுவீங்க. எல்லாத்துக்குமேவும் சொல்யூஷன் அப்படின்ற ஒன்று வந்து இருக்குது. சொல்யூஷன் அப்படின்றத நீங்கள் மட்டும்தான் தேடணும், வேறு யாரும் உங்களுக்காக வந்து தேடி கொடுக்க முடியாத ஒரு விஷயமும் கூட. ஆப்ஷன் சொல்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி, அதை எக்ஸிக்யூட் பண்ண வேண்டிய பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. சீக்கிரமாக எல்லா பிரச்சனைகள்லேருந்தும் வெளியில் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் சொன்ன இந்த அஞ்சு விஷயங்களை ரெகுலராக வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நான் லாஸ்ட் இயர் மட்டும் எவ்வளோ கடனை வந்து க்ளோஸ் பண்ணியிருப்பேன் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது கெஸ்ஸிங் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். உங்களுக்கும் உங்களோட பட்ஜெட்டை மேக் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இவ்வளோ கடன் இருக்கும்போது என்னோட பட்ஜெட்டை நான் எப்படி மேக் பண்ணேன் அப்படின்ற கொஸ்டின் மார்க்லாம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கான ப்ராப்பர் பட்ஜெட்டை வந்து மேக் பண்ணி கொடுக்குறேன். என்கிட்ட நிறைய பேர் பட்ஜெட் பிளானிங்கும் பண்ணியிருக்கிறாங்க, அதை எக்ஸிக்யூட்டும் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கான ரிசல்ட்டு என்கிட்ட பண்ண எல்லாருக்குமேவும் தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் Gurusamy Ponnuக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். விரைவில் உங்களோட கடன் அடைக்கிறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். உங்களோட சேமிப்பு மேலும் மேலும் வளர்ந்துக்கிட்டே போகிறதுக்கும் என்னோட வாழ்த்துக்கள்.